என்னோட பேர் மாலினி. என்னோட பையன் பேர் நகுல். நான் வந்து செங்குணத்துல இருந்து வரேன். இங்க இருக்கிற பியூபிஎஸ் பெரம்பலூர் அந்த ஸ்கூல்ல தான் தம்பி படிச்சிட்டு இருக்கான். இந்த வருஷம் வந்து ஃபோர்த் நாலாவது படிச்சிட்டு இருக்கான். இப்போ வந்து கவர்மெண்ட்ல இருந்து அலிம்கோ கிட் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு டிஎல்எம் கிட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு பேக்கு கொடுத்துருக்காங்க. அதுலயும் ஜீரோ டு ஃபோர் ஒரு பேக்கும், சிக்ஸ் ஃபோர் டு சிக்ஸ் அந்த bag, seven to eleven, eleven to eighteen வரைக்கும் ஒரு நாலு வகையா பிரிச்சு நாலு பேத்துக்கும் நாலு வகை பேக் கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க ஐக்யூக்கான திங்ஸ் அதுல இருக்கு. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இப்ப ஜீரோ டு ஃபோர்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு தேவையான பொருள் அப்படிங்கிறது அதுல இருக்கு. அதுக்கப்புறம் த்ரீ டு ஃபோர் சிக்ஸ் வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு படிப்பு சம்பந்தமா எவ்வளவு ஈஸியா அவங்க தெளிவா புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கறத உட்டன்லயே A B C D one two three அப்படிங்கறத அவங்க உட்டன்ல கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை வந்து ட்ரை பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்புறம் வந்து செவன் டு இருக்கிற குழந்தைங்களுக்கும் அதே மாதிரிதான் அவங்க அன்றாட வீட்டுல எப்படி யூஸ் பண்ணிக்கணும். இப்ப குளிக்கணும்னா டவல், ப்ரஷ், பேஸ்ட், தட்டு, டம்ளர் அது முத கொண்டு அவங்க கொடுத்துருக்காங்க. உட்டன்ல இப்ப நம்ம பிள்ளைங்க கையில வச்சுதான் ஒன் டூ த்ரீ எண்ணுங்க. ஒன்னு ரெண்டு மூணுங்கிறது அவங்க கையை வச்சுதான் எண்ணுவாங்க. இப்ப வந்து அதுவே அவங்க மரத்துல கொடுத்துருக்கறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. அதை ட்ரை பண்ணும்போது அவங்க ஐக்யூ லெவல் இல்ல நல்லா இருக்கும். வாட்ச் கொடுத்துருக்காங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து டைம் பார்க்க தெரியாது. அதே வந்து அந்த வாட்சை பார்த்தா அவங்களுக்கு அந்த ஆர்வம் வரும் அப்படிங்கிறதுக்காக மொத்தம் இருபத்தி மூணு கிட் கொடுத்துருக்காங்க. அந்த பேக் ஒரு பேக் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப நல்லது. எங்கள் அனைத்து குழந்தைகளுக்கும் இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல இந்த கிட் கொடுத்தது கிட்ட கொடுத்ததுக்காக நம்ம மாவட்ட ஆட்சி அம்மாள் அவர்களுக்கும் நம் முதல்வர் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.